السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள் கொடை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், குறிப்பாக நம்மை பெற்ற பெற்றோர்கள், நம் உறவுகள், நமது ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ரமலானின் இரண்டாவது தராவிஹை நிறைவு செய்து நோன்பினுடைய எல்லா அமல்களையும் ரமலானினுடைய அமல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அவைகள் அனைத்தையும் ஏற்று அருள் புரிவானாக. இந்த ரமலானின் மாதத்திற்கு பொறுமையுடைய மாதம் என்ற இன்னொரு பெயரையும் பெற்றிருப்பதும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிமார்களை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இந்த குணத்தில் உடையவர்கள் என்பதை பற்றி பேசாமல், அந்த குணத்தை பற்றிய குறிப்பை அல்லாஹு அவர்களை பற்றி வர்ணிக்காமல் எந்த நபியை பற்றியும் அல்லாஹு பேசி கடந்ததில்லை. சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் என்கின்ற பட்டியல்களை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த குணம் இல்லாதவர்கள் என்கின்ற அந்த தன்மை இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களுடைய பட்டியலில் பெரும்பாலும் இந்த குணமுடையவர்கள் மட்டும்தான் நுழைகிறார்கள் என்கின்ற அற்புதமான ஒரு குணத்தை பற்றிய பேச்சுக்களை, அந்த குணத்தை அல்லாஹ் நம்மிடம் வளர்ப்பதற்கான முக்கியமான பிரார்த்தனையோடு இந்த பொறுமை என்கின்ற அற்புதமான தலைப்பை கொண்டு ஒரு சிறு வார்த்தைகளை பற்றி பேசி நிறைவு செய்கிறேன். பொறுமை ரமலானுடைய மாதத்திற்கு பொறுமையுடைய மாதம் என்று சொல்கிறார்கள். பொறுமை என்பது உலகத்தில் எல்லா விஷயங்களிலும் ஆள வேண்டிய, கையாள வேண்டிய முக்கியமான ஒரு குணம் என்றால் அது மிகை அல்ல. ஒரு மனிதன் பொறுமையை எங்கெல்லாம் கையாளுகிறான் என்பதை பார்க்கலாம். சோதனையின் பொழுது, வேதனையின் பொழுது, அந்த சோதனையும் வேதனையும் தனக்கு நெருக்கடி ஏற்படும் பொழுது பொறுமையை கையாள்வது. அதே போன்று தான் ஒன்றை வைத்திருக்கும் பொழுது அதை இழக்கும் பொழுது கையாளும் பொறுமை.
சில சமயங்கள் எல்லாம் இருக்கும், ஆனால் நம்மை யாருமே மதிக்காமல் போவதை போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டு நம்மை பார்த்து சிரிக்கிறார்களோ என்று பரிகாசம் ஏற்படும் பொழுது ஏற்படக்கூடிய பொறுமை. அதே போன்று எல்லாம் ஹக்குகளாக செய்திருப்போம், நன்மைதான் செய்திருப்போம், ஆனால் நன்றி மறந்தவர்களாக நம்மிடம் சிலர் நமக்கே எதிராக சதிகளை செய்யும் பொழுது செய்ய வேண்டிய பொறுமைகள். அதே போன்று எதை தொட்டாலும் குற்றமாக பார்க்கின்ற பார்வை நம்மை சுற்றி இருக்கும் பொழுது உள்ளத்திலும் உடலிலும் நோய்வினையை ஏற்படுத்தும் பொழுதெல்லாம் நாம் ஆழ வேண்டிய பொறுமை. இத்தனை இத்தனை சந்தர்ப்பங்களை பேசிக்கொண்டே போகலாம். பொறுமை பற்றி பேச வேண்டும் என்றால் பொதுவா பொறுமை என்பது அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த ஈமானை பற்றி தான் ஒவ்வொரு முஸ்லிமும் பெற்று வந்திருக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்த உடனே கேட்ட முதல் வார்த்தை உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எப்படி ஈமான் கொள்ளணும் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியும், அல்லாஹ் எனக்கு அறிந்து கொடுத்திருக்கிறான். அன் துமினு பில்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுக்கிறாங்க. ஆமா, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்ளணும், மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், வ குதுபிஹி அவனுடைய வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், வ ருசுலிஹி அவன் ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், வல் யௌமில் ஆஹிரி மறு உலகத்தை கொண்டு ஈமான் கொள்ளணும். அப்படிதானே ஈமான் கொள்றோம். அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டோம், வானவர்களை கொண்டு ஈமான் கொண்டோம், தௌராத்து, இஞ்சில், ஜபூர், குர்ஆன் இதுவும் ஈமான் கொண்டோம், மறு உலகம் அதையும் ஒரு முஸ்லிம் எல்லாவற்றையும் ஈமான் கொள்வான். மறுபரிசீலனையே கிடையாது, அதுல எந்த நிராசையும் கிடையாது. அந்த ஹதீஸில் வருகிறது கடைசியாய் வதுமினு பில் பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இவன் ஈமான் கொள்வதின் கடைசியாக ஒன்று, அது அது நலவோ கெடுதியோ அனைத்தும் அல்லாஹ்விடம் இருந்துதான் வருகிறது என்பதை கொண்டு அந்த விதியை ஈமான் கொள்ள வேண்டும். இது ஒரு முஃமினுடைய முதல் கட்டமாக ஒரு முஃமின் ஈமான் கொள்வதற்கான முக்கியமான சரத்துகள். ஹைர் மட்டும்தான் அல்லாஹ்புறத்திலிருந்து வருது, கெடுதிகள் எல்லாம் வந்துட்டா நம்ம அல்லாஹ்வுடைய கோபக்காரனாக மாறிவிட்டோமோ, துன்யாவுல வாழ தகுதி இல்லாதவர்களாக மாறிவிட்டோமோ, இனி துன்யாவுல எப்படியெல்லாம் நம்ம வாழ போகிறோமோ, யாருடைய முகத்துல முழிக்க போறோமோ, மற்றவர்கள் நம்மை எப்படி பேசுவார்களோ, இவர்கள் இல்லை என்றால் நாம் எப்படி வாழ்ந்துவிட முடியுமோ என்றெல்லாம் பல கேள்விகளுக்கான விடைகளாகத்தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அமர்ந்திருந்தது. பெருமக்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அற்புதமான ஹதீஸ் அது, மா உஅதிய அஹதுன் அதாஅன் கைரன் வ அவ்ஸஅ மின ஸப்ர். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பெரிய கொடை என்றால் அவனுடைய செல்வமோ, அவனுடைய குழந்தை செல்வமோ, அல்லது அவனுக்கான சொத்தோ, அவனுடைய அழகான குடும்பமோ, இவைகள் எல்லாம் கிடையாது. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த பெரிய கொடை ஒரு மனிதனுக்கு கொடுக்க கொடுத்திருக்கிறான் என்றால், பொறுமையான உள்ளம் யார் பெற்றிருக்கிறாரோ அவர்தான் நிறைந்த சொத்து பெற்றிருக்கிறார் என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? உங்கள் எல்லோருக்கும் தெரிவதற்காக ஒரு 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 சுருக்கமான ஒரு ஃபார்முலாவை சொல்றேன். பொதுவா லைச குல்லி அதா இன் ரதி, அரை அரபுல சொல்லுவாங்க, லைச குல்லி அதா இன் ரதி வ லைச குல்லி மன்இன் சஹித். கொடுக்க பெற்றவைகள் எல்லா கொடைகளையும் எடுத்து நாம் மகிழ்ந்துதான் வாழ்வோம் என்பதும் கிடையாது. எது எல்லாம் நமக்கு கொடுக்காமல் தடுக்கப்பட்டு இருக்கிறதோ அதற்கு இறைவனிடம் கோபம் கொள்வோம் என்பதும் கிடையாது. இல்லாததற்கு துன்பம் பற்றுதான் ஆக வேண்டும் என்பதும் கிடையாது. இருப்பதற்கு நாம் இன்பம் பெற்றுதான் ஆக வேண்டும் என்பதும் கிடையாது. இங்கே நிறைய பேருக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் துன்பமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க நிறைய பேருக்கு நிறைய இல்லை, ஆனால் அவர்கள் கவலையாக இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் இன்பத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இந்த பொறுமை என்கின்ற அற்புதமான இந்த குணம் ஒன்று இருப்பதனால் பெருமக்களே, அதற்கு ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்லி முடிக்கிறேன். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே போதும் அதற்கு ஒரு உதாரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிற்றிலே இருக்கும் பொழுது பிறப்பதற்கு ஒரு மாதம் முன்பாக சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை இழக்கிறார்கள். உலகத்தின் அடையாளம் அது, உலகத்தின் அடையாளம். தந்தை என்பது உலகத்தின் அடையாளம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒண்ணு. ஈருலகிற்கு தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல இன்னாருடைய மகன் இன்னார் என்று அழைக்கப்படும் பொழுது அந்த தந்தைக்கு பெருமையாக இருக்கும். தந்தையை விட மகனுக்கு ஆக பெருமையாக இருக்கும். ஆஹா, என் தந்தையுடைய பேரோடு என்னை அழைக்கிறார்கள் என்று. சமயங்கள் விடுபடும் பொழுது கொண்டு போய் சேர்த்து இந்த பெயரை சேர்த்து அழையுங்கள் என்று சொல்வார்கள். நம்ம மதரசாக்கள்ல கூட பரி பரிசுகள் கொடுக்கும் பொழுது ஹஸ்ரத் வாப்பா தந்தையுடைய பேரோடு சேர்த்து அலைஞ்சா அந்த பிள்ளைக்கும் பெருமையா இருக்கும், தந்தைக்கும் பெருமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது இல்லை. அல்லாஹ் அத்தாவை கொடுத்தான், ரிசாலத்தை கொடுத்தான், நுபுவத்தை கொடுத்தான், சிறந்த தலைவர் என்ப பட்டம் எல்லாம் இருக்கிறது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தை இல்லாமல் உலகத்தை சந்திக்க வைக்கிறார். பிறந்த பிள்ளை இரண்டு வருடத்திற்கு பின்னால் தாய் இல்லாமல் மாறுகிறது.
சரி, நம்மளுடைய பாட்டனார் தான் எல்லாம், நம்மளுடைய தாத்தா தான் எல்லாம் என்று அரவணைப்பில் வாழ்ந்தால் அவர்களும் மறைகிறார்கள், வஃபாத்தாகிறார்கள். எல்லாம் தாண்டி இளமை பருவத்தை எல்லாம் தாண்டி முதல் முதலமாக திருமணம் என்ற கட்டத்திற்குள் வரும் பொழுது இதுதான் அன்பு, இதுதான் பாசம், ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு மனமும் இன்னொரு மனமும் ஒரு உடலும் இன்னொரு உடலும் சேர்ந்து கொள்ளும் என்கின்ற தாரக மந்திரத்தை கற்றுக்கொண்டு முழு காதலையும் பெறும் பொழுது அன்பு மனைவி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறைகிறார்கள். எல்லாம் மறைகிறது. யோசித்து பாருங்கள், எதையெல்லாம் பெறுகிறவரோ மறைகிறார்கள். ரெண்டு ஆண் குழந்தை சுப செய்தி செய்யப்படுகிறார்கள், ரெண்டும் தங்களுக்கு முன்னால் மறைகிறது, வஃபாத்தாகிறது. நான்கு பெண் குழந்தைகள், மூன்றும் தனக்கு முன்னால் வஃபாத்தாகி எல்லாம் வஃபாத்தாகிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை இத்தனை சோதனைகளையும் அவர்கள் தங்கள் வாழ்நாளிலே பெற்றுக்கொண்டு தங்கள் வாழ்நாளை நகர்த்தி கொண்டே போனார்கள். ஏன் தெரியுமா? பிமா சபர். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஸ்பிர் வமா சப்ருக இல்லா பில்லா. பொறுமையா இருங்க, அந்த பொறுமை அல்லாஹ்வுக்காக இருங்கள் என்று சொன்னார்கள். அந்த பொறுமையை கையாண்ட பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாடம். பெருமக்களே, எதையும் நாம் இழக்கவில்லை, எதையும் நாம் பெறவும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை வழங்கியிருக்கிறானோ அவைகள் அனைத்தும் நமக்கான கலா கதிர்கள். அல்லாஹ் அதை எதை நம்மிடமிருந்து பிடுங்குகிறானோ அல்லது வழங்கவில்லையோ அதுவும் நமக்கு கலா கதிர். சில சமயம் இந்த பொறுமையாக இருங்கள் என்று சொல்லும் பொழுது யாராவது நம்மள்ட்ட ஆதர ஆறுதல் சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த விஷயத்துல கொஞ்சம் கோவப்படாதீங்க, இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையை கைய அவசரப்படாதீங்கன்ட்டு. சில சமயம் நாம அவங்கள்ட்டயே என்ன செய்வோம்னு சொன்னா, இவருக்கு என்ன தெரியும் என்னுடைய வேதனை, இவருக்கு என்ன தெரியும் என்னுடைய வேதனை. ஒரு அம்மா அப்படி இருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கடந்து போறாங்க. ஒரு அம்மாவை பார்த்தா ஒரு கபூர்ல உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட போய் நின்று விளங்கி கொண்டார்கள், தன்னுடைய பிள்ளை இறந்து விட்டால் அந்த இறந்து விட்ட கபூருக்கு பக்கத்துல உட்கார்ந்து அழுகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொன்னாங்க, இத்தகி வஸ்பிரி. இந்த பெண்ணை கூப்பிட்டு அழைத்து சொன்னாங்க, எம்மா அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், அல்லாஹ்விடம் நீ பொறுமையாக இரு, பொறுமையை இழந்து விடாதே என்று சொன்னார். அந்த அம்மாவுக்கு தெரியாது இது ரசூலுல்லாஹ் தான் என்று தெரியாது. பொதுவா வேதனையினுடைய நேரத்துல கண் கலங்கி கொண்டு உலகத்தையே மறந்து போய் கண்கள் எல்லாம் புகைப்பிடித்து போய் இருக்கும் இல்லையா, வந்தது அல்லாஹ்வின் தூதர் என்பது தெரியாது. பொறுமையாக இருப்பதா, இலைக்க அன்னி, இலைக்க அன்னி, நீ முதல்ல என்ன விட்டு போ. என்ன வார்த்தை சொல்ற, என்ன நடந்திருக்குது? பைன்னக்கெல்லாம் துசிப் முசீபத்தி, ஏன் முசீபத்து உனக்கு நடக்கல என்று சொல்லுகிறது. அந்த அம்மா சொன்ன வார்த்தை இது. யாரிடம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொன்ன வார்த்தை, எனக்கு நடந்தது உனக்கு நடக்கல.
எனக்கு நடந்த மாதிரி உனக்கு ஒரு பிள்ளை இருந்து அந்த பிள்ளை உன்னிட்டு போனா உனக்கு தெரியும். அந்த வார்த்தையை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக வந்து விட்டார். அங்க இருந்த சஹாபாக்கள், சையதுனா அபூபக்கர் சித்திக் போன்ற சஹாபாக்கள் வந்து, வைஹக்க யாம்ராத், ஓ பெண்ணை நாசம் உண்டாகட்டும், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டு விட்டாய், வந்தது யாரும் தெரியுமா? அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள பார்த்து திருப்பி உனக்கு நடந்தான். அந்த அம்மாவுக்கு வேத போச்சு, எனக்கு தெரியாது, வந்தது நபி என்று எனக்கு தெரியாது, வந்தது ரசூல் என்று எனக்கு தெரியாது. ஓடி போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நின்று, யா ரசூலல்லாஹ் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் வந்து எனக்கு ஆறுதல் சொன்னீர்கள் என்று எனக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அது, அஸ்ஸப்ரு இன்த சதமத்தில் ஊலா. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. அஸ்ஸப்ரு இன்த சதமத்தில் ஊலா. சபுர் எப்ப தெரியுமாமா வரணும்? நான் சொன்னேன் என்பதல்ல, நான் உன்னை சொல்லும் பொழுது அந்த நிலையில் நீ இழப்பை சந்திக்கும் பொழுது அல்லாஹுக்காக நீ சபுரு செய் என்று சொன்னேனே, அப்பொழுது நீ சபுரு செய்திருந்தால் அல்லாஹ் இதனுடைய நிஅமத்துக்கு பகரமாக இந்த துன்யாவிலும் கொடுத்திருப்பான், மறுமையிலும் கொடுத்திருப்பான். ஆனால் நீ சபுரை இழந்து விட்டதினால் அல்லாஹுடைய கலாக்கதிர் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. பொறுமை என்பது மறைந்து விட்டதற்கு பின்னால் அல்லது மறந்து விட்டதற்கு பின்னால் போவதுக்கு பேர் பொறுமை கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் நான் பொறுமையா இருந்துக்கிறேன், நான் பொறுமையா இருந்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சில பேர், எத்தனை பேர் நம்ம பார்க்கிறோம், நமக்கு எது பெற்று இருக்கிறோமோ இயற்கையா அதுல எல்லாம் நம்ம பொறுமையா இருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் கருப்பா இருக்கிறேன்னா அதுல ஒருத்தர் பொறுமையா இருப்பாரு. எனக்கு இயற்கையாவே முடிகள் இல்லை, பொறுமையா இருப்பார். எனக்கு மறதி சக்தி கொஞ்சம் கிடையாது, பொறுமையா இருப்பார். இதுல எல்லாம் அவர் அவசரப்பட மாட்டார். ஆனால் இவர் எதை முயற்சி பண்றாரோ, எதற்காக இவர் ஓடுகிறாரோ அது கிடைக்கவில்லை என்றால் பொறுமையை இழந்து விடுகிறார். நல்ல விளங்கணும். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அற்புதமான சஹாபி. நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த டைம்ல அல்லாஹ் நம்மை மாத்துவான்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ்விடம் நிராசை ஆயிடக்கூடாது. நம்மள்ட்ட இல்லைன்னா இதோட முடிஞ்சு போயிருச்சு, இதோட வாழ்வு முடிஞ்சிருக்கும், இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தொடக்கம் கிடையாது, நான் இனி எப்படி எழுவேன்? சஅத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜத்துல் விதா அந்த நேரத்துல சரியான நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. நோய்னா அவ்வளவு நோய், கடுமையான நோய். ரசூலுல்லாவை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது சஅது சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க என்ன என்ன பாக்குறீங்க இல்லையா, என் நிலைய உங்களுக்கு தெரியுது இல்லையா, இனிமேல் இது வந்து மௌத்து தான், எனக்கு நல்லா தெரியுது, எனக்கு ஒரே ஒரு புள்ள இருக்கு, என் சொத்து எல்லாம் இருக்கு, இந்த சொத்துல நான் என்ன அவரா பேசுறாங்க, இனி துன்யாவை விட்டு விலங்க போறேன், உங்களை விட்டு பிரிய போறேன், என் சொத்துக்கள் இருக்கு, இதுல மூன்றுல ஒரு பங்கு நீங்க வந்து பெண் மக்களுக்கு கொடுக்கலாமா, அல்லது மூணுல ரெண்டு பங்கு கொடுக்கணுமா, அல்லது நாலுல ஒரு பங்கு கொடுக்கணுமா, எனக்கு என்ன வசியத்து செய்றீங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அவசரப்படுறீங்க, உங்களுக்குன்னு அல்லாஹ் எதை விதியாக ஒரு சோதனையாக கொடுத்திருக்கிறானோ அதுல அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று வசியத் செய்தாங்க.
சாதர் அலி அல்லாஹ் அன்ஹு, இல்ல யா ரசூலல்லாஹ், எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா வருது, இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் எதுவும் நடக்காது என்று சொன்னார்கள். பெருமக்களை, என்ன நடந்தது தெரியுமா? அந்த சபை, அந்த பேச்சுவார்த்தை நடந்ததற்கு பின்னால் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து வருடம் வாழ்ந்தார்கள். நாற்பத்தி ஐந்து வருடம் வாழ்ந்தார்கள். மரணப்படுக்கைக்கு போனவர், மரணப்படுக்கைக்கு போனவர் அவர் ஒரு பிள்ளையோடு இருந்தவர். அல்லாஹு பதினேழு ஆண் பிள்ளைகளை கொடுத்தான், பனிரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்தான். இருபத்தி ஒன்பது பிள்ளைகளோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னால் நாற்பத்தி ஐந்து வருடம் வாழ்ந்தார்கள். அப்பொழுது சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், அன்றைய நாளில் என்னது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறுமையை இழந்து விடாதே, பொறுமையை இழந்து விட்டு வார்த்தையை வாயில் விட்டு விடாதே என்று சொல்லி எனக்கு வசியத்து செய்தது எவ்வளவு பெரிய நியமத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் தெரியுமா என்று சொன்னார்கள். எனவே நம் வாழ்நாளில் வரக்கூடிய எத்தனை சோதனைகளாக இருந்தாலும் பெருமக்களே, பொறுமையை இழந்து விடாதீர்கள். நம்முடைய பொறுமைக்கு பின்னால் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிற நிறைய நன்மையான காரியங்கள் உண்டு. அது எப்பொழுது நம் கண்ணுக்கு தெரியும் என்றால் பொறுமையோடு இருந்ததற்கு பின்னால் அல்லாஹ் அதை கொடுக்கிறான். அதற்குத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். அல்லாஹ் ஒருவரை பிரியப்படுகிறான் என்றால் அல்லாஹ் பொறுமையாளர்களை தான் பிரியப்படுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் வாக்குறுதி கொடுக்கிறான். இன்னொரு ஆயத்து வருகிறது, வபஷ்ஷிரி ஸாபிரீன், வபஷ்ஷிரி ஸாபிரீன். நபியே, மலக்குமார்களே, பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள், அவர்கள் நஷ்டமாகவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அத்தகைய சுப செய்தியை, அத்தகைய அற்புதமான இறைவனுடைய அற்புதமான அன்பையும் பாசத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் நம்மில் யாரெல்லாம் சோதனையில் பொறுமையோடு இருக்கிறார்களோ நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. மருத்துவமனை சிகிச்சையில் யாரெல்லாம் வாடி பிதியிருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் பொறுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. யாரெல்லாம் பிரிந்து வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் இழந்து வாழுகிறார்களோ முழு பொறுமையையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அழகுக்குரிய இந்த ரமலான் மாதத்தை பொறுமைக்குரிய மாதமாக நம் குணத்தில் ஒன்றாக அல்லாஹ் அதை ஆக்கி எல்லோருக்கும் சொர்க்கத்தின் நசீபை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நிய்யத்து செய்கிறேன் அல்லாஹுக்காக.